அவனுக்கு என்ன தெரியுது? நாங்க ஜெயிச்சிடுவோம். எப்ப பாரு பொம்பளை மாதிரியே பல்ல காட்டுறானே. நான் சசிகலா அண்ணா தொடப்பட்ட தூக்கிட்டு வராங்க எங்களை அடிக்க. அந்த வீட்டுல வேலை செய்த பொண்ணு எங்க? நீங்க தர மட்டத்தில் தான் போகணுமே கட்டி எங்க வயிறு எரி. தகுதி இல்லாதவன் RK நகர்ல வந்து நிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? RK நகர்ல உள்ள நுழைஞ்சு அம்மாவுடைய இடத்த பிடிக்கணும்னு நினைச்சா அவனால முடியுமா? மக்கள் ஏத்துக்குவாங்களா? அம்மா சாவுக்கு யார் காரணம்? அம்மா ஒரு நாளாச்சும் போட்டோவில் காமிச்சாங்களா? காட்டல. அம்மாவை ஏத்தந்தையும் காட்டல, இறக்கந்தையும் காட்டல, ஆப்ரேஷன் பண்ணதையும் காட்டல, செத்ததையும் காட்டல. அம்மா காலு ரெண்டு எங்க போச்சு? அம்மா கால் தனி நொண்டியாவ அரசியல் பண்ணாங்க, கட்டை போட்டுக்கணும் அரசியல் பண்ணாங்க. எங்களுக்கெல்லாம் தெரியாது அம்மா எப்படி நின்னுந்தாங்க, எப்படி அரசியல் பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அம்மாவுடைய ஆட்சியை பிடிக்கிறதுக்கு யாரு? சிங்கப்பூர்ல இருந்தா நான் அங்க போய் ஆட்சி பிடிக்க வேண்டியதானே, ஓட்டு கேட்க வேண்டியதானே மக்களாண்ட. RK நகர் ஆளு இழிச்சவாயி, அதை போய் 7000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கிட்டா மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம். அம்மாவை கொன்னவனுக்கு சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்லுவாங்க. சின்ன குழந்தை கூட யாரு சசிகலாவான்னு கேட்குறாங்க. சசிகலா கொலைகாரிசி, எங்க குடும்பத்தையே எங்க கொலை விளக்கையே அழிச்சிட்டா. இனிமே என்னத்த அவ சாதிக்க போறா? அவளும் நிம்மதியா இல்லை, மக்களையும் நிம்மதியா இருக்க விடல. அப்படிதான் பண்ணால, எதனா பண்ணால. OPS அண்ணா பதவியில இருந்தார் இல்ல, முதலமைச்சர் பதவியில, அவர் அப்படியே உட்கார வைக்க வேண்டியது தானே. தகுதி எடுத்தவன் வேற ஆளை மாத்தி போட்டுட்டு இன்னைக்கு தகுதி இல்லாம போய் ஜெயிலில் உட்காந்துங்கிற. உன்னாலே ஆள முடியல, உன் அக்கா பிள்ளையாலேயும் ஆள முடியல. அவனை போய் துணை செயலாளராக போட்டுக்கிற, அவனுக்கு என்ன தெரியுது? நாங்க ஜெயிச்சிடுவோம், நாங்க பார்த்துடுவோம், நாங்க எல்லாம் முடிச்சிடுவோம். எப்ப பாரு பொம்பளை மாதிரியே பல்ல காட்டுறானே. சிரிச்சு யாரை பழி வாங்க போறான்? உன்னை என்னத்த பழி வாங்க போறான்? பொட்டி சேர்த்து வச்சுக்கிற பணத்தெல்லாம் வெளியே தந்து உண்ணு ஆசைப்பட்டுங்கிறான். என்ன அவனெல்லாம் நிக்கிறதுக்கு தகுதி கிடையாது. எங்க OPS ஐயா மட்டும்தான் அதுக்கு தகுதியானவர். அவர் மட்டும்தான் அவர் பொதுச் செயலாளருக்கும் தகுதியானவர், இந்த முதலமைச்சருக்கும் தகுதியானவர், நாட்டு மக்களுக்கும் தகுதியானவர். இன்னைக்கு கேட்டா கூட யார் பக்கத்துல இருக்கிறீங்கன்னா நாங்க OPS அணியில இருக்கிறோன்னா கையை கொடுக்குறாங்க ஜனங்க. நான் சசிகலா அண்ணா தொடப்பட்ட தூக்கிட்டு வராங்க எங்களை அடிக்க, செருப்பை தூக்கிட்டு வராங்க. இவன் யாருன்னே தெரியாது எங்களுக்கு. அம்மாவுக்காக நாங்க உயிர் கொடுக்கவும் காத்துங்கிறோம். நாங்க உயிரையும் கொடுத்தோம், எல்லாம் பண்ணோம். எங்க அம்மாவை நேரடியா நாங்க பார்க்கவே முடியல. நான் எங்கெல்லாம் இன்னைக்கு நினைச்சா கூட, அவங்க போட்டோ நினைச்சா கூட அழுது அழுது சாவறோம்.
நாங்க சொத்துக்காக சுதந்திரத்துக்காக எங்க கூடயே நாங்க இல்லை, எங்க கொள்கைக்காக நாங்க இருக்கிறோம். அம்மா பாசம், அம்மா பாசத்துக்காக நாங்க உருவிக்கிட்டு கிடக்கிறோம். உருவாதவனுங்களுக்கெல்லாம் பதவியை போட்டு, உருவாதவனுங்களுக்கெல்லாம் செல்வாக்கை கொடுத்து, இந்த அடிமட்டத்தில் இருக்கிற தொண்டனெல்லாம் ஆதரிக்காம மேல் மட்டத்தில் இருக்கிறவனையே ஆதரிச்சு அவனுங்களாம் இன்னைக்கு எங்க கூட இருக்கிறானுங்களா? இல்லை, அவன் பக்கம் போறாங்க. அம்மா செத்த ஞாபகம் கூட இல்லாத போய் அரசியல் பண்றாங்க.
நன்றி கெட்ட எவ்வளோ பசங்க.
அந்த 30 நாள் ஆகாம நாங்களே எங்க வீட்டுல ஒருத்தர் வீட்டுல போய் நைட் தங்க மாட்டோம். இப்படியாப்பட்டவ எங்க அம்மா வீட்டை அபகரிச்சு மறுநாளே வந்து பொதுச் செயலாளர் பதவி வாங்கிக்கின்னு அவ கொலை பண்ணது அந்த உதர்ல கூட இல்லை பாரு அவளுக்கு. தெளிவாக அப்படியே என்னமா ஒண்ணு 16 வயசுல பிறந்து வளர்ந்த மாதிரி ஒரு கொண்டைய போட்டுக்கிறா. எங்க அம்மாவுடைய சேப்புக்கு அவளால சரி கட்ட முடியுமா? எங்க அம்மாவுடைய இப்படி விரல ஆட்டினாவே மக்கள் எல்லாம் தேருந்திரலால நிக்கிறாங்க. இவ வந்தா ஓரங்கட்டி ஓடுறாங்க. RK நகருக்கு போனால இவ்வளவு யாருன்னா சேர்த்தாங்களா? தொடப்பட்ட தூக்கிட்டு வரலாம் அடிக்க ஓடிப்படி அம்மா கொலைகாட்சின்ட்டு.
நல்லா இருக்க
தகுதி இல்லாதவ இவ எதுக்கு அரசியலுக்கு வரா?
நல்லா இருக்க கலகத்தை
இருக்கிற சொத்து பத்தாது. எங்க வீட்டாண்ட ஒரு மாலை வச்சு நடத்துறா. அந்த மால்ல வர காசே சாவலிக்கு இவளுக்கு புள்ளையா குட்டியா எதுக்காக இந்த சொத்து சேர்க்கிறா? அக்கா புள்ளைக்கு, அண்ணன் புள்ளைக்கு, தம்பி புள்ளைக்கு இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இன்னைக்கு அம்மா யாரும் இவ்வளோ மக்கள் இருந்து இவ்வளோ கோடி கோடி ஜனம் இருந்து அனாதையா இன்னைக்கு போய் எங்கேயோ சேர்ந்துட்டாங்க.
யாரும் இல்லாத அனாதையா
நான் எங்களுக்கெல்லாம் காட்டினியா? அந்த அம்மா நினைச்சிருந்தா எங்க வீட்டுங்களுக்கு வந்திருந்தா கூட அவங்கள கோபுரத்துல உட்கார வச்சு பார்த்துருப்போம். அந்த கூட இல்லையே, ஒரு ரகசியம் கூட ஒரு மக்களாண்ட சொல்லாம போயிட்டாங்களே.
உயிரோட விட்டு நிற்கணும். எங்க அம்மா உயிரோட விட்டுருந்தாலும் நாங்க காப்பாத்திருப்போம்.
நாங்க காப்பாத்திருப்போம். எங்க அம்மாவை நாங்க கோயில் கட்டி கும்பிட்டு காப்பாத்திருப்போம். வேலை கட்சியா வந்தா சீடி வித்துக்கிட்டு இருந்தா உனக்கு அந்த தகுதியை கொடுத்தா பின்னாடி உக்காந்துக்கின்னு எடுபடி வேலை செய்துன்னு இருந்தா உன்னை எந்த மேடையிலயாச்சும் உன்னை பேச விட்டுக்கிறாங்களா?
வேலை காசு வந்து சிஎம் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எந்த மேடையில நீ பேசல.
தினகரனை சொல்லியிருக்காங்களா?
உன்னை இந்த கட்சியை பத்தியே நீ என் கூட பேசாதன்னு உனக்கு கண்டிஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மாவை மாடியில இருந்து உருட்டி தள்ளி அவங்கள அடிச்சு கொன்னு இங்கிருந்து சமாதிக்கு தூக்கிட்டு வர மாதிரி தூக்கி போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டேன். 75 நாள் உட்கார வச்சிருந்தேன். அந்த சிடி கேமராலாம் எங்க போச்சு? வீட்டுல இருந்த சிடி கேமராலாம் எங்க போச்சு? அந்த வீட்டு வேலைக்காரச்சி எங்க? அந்த பொண்ணு எங்க? அந்த வீட்டுல வேலை செய்த பொண்ணு எங்க? அம்மாவுக்கு எவ்வளவு போலீஸ்காரன் பாதுகாப்பு, அந்த போலீஸ்காரன்லாம் என்ன பண்ணாங்க? எங்களெல்லாம் சாவ சொல்றியா அம்மாவுக்கு? நாங்க சாவறேன்டி, உன்னால முடியாது, உன் குடும்பமும் உன்னை சாவ விடாது, நீ அந்த அரசியல்ல இருக்க முடியாது. இப்படியே கட்டு குட்டி சோறா போய் இனிமே தர மட்டம் தாண்டி உங்களுக்கு மேல் மட்டம் வரவே முடியாது.
நல்லா இருந்த ரெட்டையிலே பிரிச்சுட்டான்.
இதுக்கு மேல மேல் மட்டம் வரவே முடியாது. நீங்க தர மட்டத்தில் தான் போகணுமே கட்டி எங்க வயிறு எரியுது.